தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan BNPK DCA. ஆசிரியர் தகுதி தேர்வு அதற்கான ஸ்டடி பிளான் தான் இந்த நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம். தயவு செய்து நிகழ்ச்சியை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு 60 நாள் ஸ்டடி பிளான், இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக நீங்கள் TET எக்ஸாமை பாஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட் அட்டம்ப்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் எத்தனை டைம் படிச்சிருந்தாலும் சரி, இந்த 60 நாளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன் TET எக்ஸாமை நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். TET எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவீங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. அண்டு வந்து உங்கள் நண்பர்கள் அண்டு உங்கள் உறவினர்கள் TET எக்ஸாம் எழுதுறாங்களா இருந்தாங்கன்னா தயவு செய்து அவங்களுக்கு சொல்லுங்கள். TNPSC Mathivanan BNPK DCAன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ண சொல்லுங்கள். சரி நண்பா, சரி. TET எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வருடம் வருடம் நடக்கிற ஒரு எக்ஸாம். இந்த வருடம் பொறுத்த வரைக்கும் தேர்வு பொறுத்த வரைக்கும் ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு என்பது எனக்கு தெரிந்த வட்டாரங்கள் சொன்னது. ஜூலை கடைசி வாரம் வரலாம் அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்தில் வரலாம் என்று நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக வரட்டும். அதற்கான நம்ம ஸ்டடி பிளானுக்கு போகலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா paper 1, அதற்கான சப்ஜெக்ட் என்னன்னு சொல்லி நம்ம முதல் பார்த்துடலாம். முதல் paper 1 பார்ப்போம். அதற்கு அடுத்ததாக வந்து paper 2 பார்ப்போம். அதனால் வந்து வீடியோவை paper 1ல் பாருங்கள், ஏன்னா தமிழ்லாம் வந்து அதிலே முடிச்சிடுவேன். paper 2 வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு அதில் இருக்கும். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் paper 1 வீடியோ வந்து ஒரு டைம் கூட ஸ்கிப் பண்ணி முழுமையாக பாருங்கள். சரியா? ஃபஸ்ட்டு பார்த்துங்க, சைக்காலஜி 30 கேள்விகள் வருது, 30 மதிப்பெண். அடுத்தது தமிழ் 30 கேள்விகள் 30 மதிப்பெண். இங்கிலீஷ் 30 கேள்விகள் 30 மதிப்பெண். மேத்தமெட்டிக்ஸ் 30 கேள்விகள் 30 மதிப்பெண். என்விரான்மெண்ட் ஸ்டடீஸ் 30 கேள்விகள் 30 மதிப்பெண். மொத்தம் 150 கேள்விகள் 150 மதிப்பெண். இதுதான் வந்து TNTETல வந்து கொடுத்துருக்க அவங்களோட கன்ஃபார்ம் இதுதான் வரப்போகுது. சரியா? கொஸ்டின் பேட்டர்ன் இதுதான். ஓகேவா? இதில் வந்து எப்படி படித்தா எப்படி பாஸ் பண்ண போகிறோம் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து பேட்டர்னை தயவு செஞ்சு எல்லாரும் கண்டிப்பாக நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து pattern is very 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 important. இந்த பேட்டர்னில் தான் வரப்போகுது, யாரும் குழம்பிக்க வேண்டாம். 30 கேள்வி சைக்காலஜிலேருந்து வரும். ஓகேவா? அண்டு வந்து 30 கேள்வி தமிழ்லேருந்து வரும், 30 கேள்வி இங்கிலீஷ் வந்து, 30 கேள்வி மேத்தமெட்டிக்ஸ் வந்துடும், இன்னும் 30 கேள்வி இஎஸ். முதல் நல்லா புரிஞ்சுக்கங்க, ஜென்ரல் ஸ்டடீஸ், ஜென்ரல் அவேர்னஸ், அது ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த environment studies means social and வந்து சயின்ஸ், இதுதான் environment studies. History, geography, political science, இதுதான் என்விரான்மெண்ட் ஸ்டடீஸ். அவேர்னஸ்னால் என்ன, அதில் தான் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் வரும். முதல்ல நல்லா புரிஞ்சுங்க, கரண்ட் அஃபேர்ஸ் இதில் படிக்க தேவை அவசியம் இருக்காது. நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி மட்டும் நல்லா படித்தாலே போதும், ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, பொலிட்டிக்கல் சயின்ஸ் நல்லா படித்தாலே போதும். கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணுங்கிறது இதில் அவசியம் இல்லை என்பதை சொல்லிக்கிறேன். இன்னொன்று வந்து இதற்கான சிலபஸை பார்க்க போகிறோம், வாங்க அதை பார்ப்போம்.
இது வந்து நம்மளோட தமிழ்நாடு போர்டு அவங்களோட லிங்க்கு. சொல்லப்போனால் இதுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அவங்களோட ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. ஏதாவது உங்களுக்கு TET exam பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். 0442827 2455. மொபைல் நம்பர் சொல்கிறேன், 73 73 00 81 44. அடுத்த நம்பர் சொல்கிறேன், 73 73 00 81 34. மறக்காமல் ஏதாவது டவுட்னா கால் பண்ணி கேட்கலாம். ஹெல்ப்லைன் நம்பர். அவங்க சிலபஸ்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்போம். paper 1 syllabus பார்க்க போகிறோம். இவங்க கொடுத்த சிலபஸில் ஆல்மோஸ்ட் அவங்க கொடுத்தது என்னென்னா வந்து 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பாடங்கள் தான் கொடுத்துருக்காங்க சிலபஸில். ஆனால் அதுதான் வருமானு கேட்டால் 100க்கு 20% கூட அது உண்மை அல்ல. ஏன்னா வந்து சொல்வது இது மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து இதில் கொடுத்தது வந்து முதல் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, இதெல்லாம் வந்து படிக்கிறதுக்கு வந்து மிக எளிமையாக இருக்குது. ஓகேவா? கேள்விகள் இந்த தரத்துக்கு வந்தால் நிச்சயமாக சொல்கிறேன், பாஸ் பண்ணுறது வந்து எழுதுகிற அத்தனை பேரும் பாஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் கேள்விகள் கொஞ்சம் கடினமாகத்தான் வரும். ஓகேவா? அதனால் இந்த சிலபஸை மட்டும் நீங்கள் முதல்ல வந்து படிக்கிறீங்க. முதல் சிலபஸ் முதல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க. ஓகேவா? இப்போ வந்து தானே கற்றல் கொடுத்துருக்காங்க. இப்போ துணைப்பாடம் அளிக்கப்பட்டுள்ள சிறு சிறு கதைகளை படித்தல், அதன் மூலம் நன்னெறிகளை அறிதல், வாழ்க்கையில் பயன்படுத்தப்பட்ட ஊக்குவித்தல், இதை வந்து படிக்க சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் தேர்வில் நல்லா எழுத முடியும். அதனால் வந்து ரொம்ப முக்கியம். மொதல் வந்து இந்த சிலபஸை மொதல் PDF லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் டவுன்லோட் பண்ணிவிட்டு சிலபஸை ஃபுல்லாக பாருங்கள். என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபுல்லாக நல்லா புரிஞ்சுக்குங்க. சிலபஸை புரிஞ்சுட்டு படிக்க ஆரம்பிங்க. அடுத்து இங்கிலீஷ். இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் கிராமட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட், வேர்ப், அதாவது வந்து இடியம்ஸ், ஃப்ரேம்ஸ், இது மாதிரி தான் சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து ஆக்டிவ் வாய்ஸ், பேக்டிவ் வாய்ஸ், இது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நான் சிலபஸ் பார்த்த வரைக்கும் மிக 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 எளிமையான சிலபஸ் தான் இந்த சிலபஸ். ஒன்றும் கஷ்டமாலாம் இல்லை. அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு முறை ரீட் அவுட் மட்டும் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், தேர்வில் இதிலிருந்து அதிகபட்சம் இருந்தாலும் ஒரு 20, 25 கொஷின்ஸ் வர வாய்ப்பு அதிகமாக உண்டு. அதனால் வந்து பேப்பர் 1க்கு இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? 150 கேள்வியில் 20-30 கொஷின் கன்ஃபார்ம் வரும். ஆனால் சிலபஸ் முதல்ல நல்லா பார்த்துக்கங்க, சிலபஸ் முதல்ல நல்லா படிச்சிருங்க. ஓகேவா? மேத்தமெட்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் number series and puzzles. Puzzles means இப்போ வந்து ரவுண்டாக கொடுத்துருவாங்க, அதில் ஒரு நம்பர் மிஸ்ஸிங் நம்பர்ஸ், அப்புறம் ஃபார்முலாஸ் வச்சுட்டு இந்த ஸ்கொயர் ரூட்டு, அதுக்கப்புறம் அதோட ஃபார்முலாஸ், இந்த ஸ்டடி ஆஃப் டேட்டா, டேட்டா வச்சு இது பண்ணுறது, ஷேப்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் அதை வச்சு கொடுக்குறாங்க. அது மாதிரி தான் எல்லாமே வந்து மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் போடமாஸ் ரூல் வச்சு சிம்பிளிஃபிகேஷன் அது மாதிரி கொடுக்குறாங்க. அதனால் வந்து மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அண்டு வந்து மேக்ஸுக்கும் நம்ம ஸ்டடி பிளான் பார்க்க தான் போகிறோம். சரியா? என்விரான்மெண்ட் ஸ்டடீஸ் அண்ட் சயின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே போல தான் இருக்குது. அதனால் வந்து இதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை.
சைக்காலஜியும் அதே போல் தான் இருக்குது. சொல்லப்போனால் வந்து சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் சைல்டு டெவலப்மெண்ட் அண்டு வந்து சைல்டு டெவலப்மெண்ட் இது மாதிரி மிக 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 எளிமையாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சரி, இதற்கு முதல் இப்போ அடுத்ததான் வந்து என்ன புக்கு படிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் டவுட் இருக்கும். நீங்கள் வந்து ஸ்கூல் புக்ஸ் படித்தாலே போதும். அந்த ஸ்கூல் புக்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுன்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். முடிஞ்ச வரைக்கும் பழைய புத்தகங்களை படிங்க. பழைய புத்தகம் படிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பழைய புத்தகம் தான் உங்கள் சிலபஸ்லையும் கொடுத்துருக்காங்க. பழைய புத்தகங்கள் தயவு செஞ்சு வாங்கி படிங்க. ஏன்னா வந்து பழைய புத்தகம் படிங்க. இன்னொன்று 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு ஒரு உள்ள புத்தகங்களை படிங்க. அதுதான் வந்து ரொம்ப மெயினாக இருக்கும். இன்னொன்று நீங்கள் வந்து சைக்காலஜி படிக்கணும்னா டிடிஎட் 1 இருக்குல்ல, இதில் இருக்க இந்த கற்றலை எளிமையாக்குதல் மேம்படுத்தலும் அது படிங்க. அண்ட் வந்து கற்கும் குழந்தைகள் லேர்னிங் சைல்டு, இது ரெண்டையும் மட்டும் சைக்காலஜிக்கு படிங்க. அது மட்டும் போதும். மிச்சப்படி வெளியே கடையில் அதெல்லாம் வாங்கி படிக்கணும் அவசியம் இருக்காது. ஓகேவா? கற்றலை எளிதாக்குதல் மற்றும் மேம்படுத்தலும் இந்திய கல்வியியல் முறை, இதை மட்டும் படித்தாலே போதும். சைக்காலஜியில் இதிலிருந்து கேள்வி வரும். இதற்கு வெளியிருந்து கேள்வி கேட்டால் இந்த வீடியோ பார்த்து கீழே கமெண்ட்டில் திட்டுங்க, அவ்வளோதான். சரியா? அதே மாதிரி 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை புத்தகங்கள் வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க. பழைய புத்தகங்களை போய் படித்தா போதும். இப்போ தான் சொல்ல போனால் எட்டாவது புத்தகம் டவுன்லோட் பண்ணுறேன். எட்டாவது புத்தகம் தமிழ் டவுன்லோட் பண்ண போகிறேன். டேம் 1 டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. சுனிச்சம்பா இந்த புத்தகங்கள் இப்போ வந்து நான் வந்து ஒரு புத்தகம் டவுன்லோட் பண்ணி கொடுத்துருக்கேன். இது மாதிரி பழைய புத்தகம் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். பழைய புத்தகங்கள் இப்போ வந்து மெய்யியல் தொகுப்பு, அளவியல், வடிவியல், செய்முறை வடிவியல், இதில் இருக்க அறிவியல், சமூக அறிவியல். ஓகேவா? இது ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும், அறிவியல், சமூக அறிவியல். அதே மாதிரி தமிழும் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பழைய புத்தகம் படிப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது என்பது வந்து என்னுடைய தாழ்மையான கருத்து. அதனால் வந்து பழைய புத்தகங்களை முடிஞ்ச வரைக்கும் ப்ரிஃபர் பண்ணுறேன். ஓகேவா? அதே மாதிரி சரி சார், மொபைலே முதல்ல வந்து மொபைலே படிக்க சார் கண் வலி வந்து சொன்னால் ரீடிங் மூட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து எனேபிள் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு கண் வலிலாம் வராது. சரி நண்பா, இதை முதல் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி படித்தாலே போதும். நிச்சயமாக தேர்வில் முழு மதிப்பெண் பெற்று விடலாம். ஓகேவா? அதே மாதிரி தமிழ்லாம் பொறுத்த வரைக்கும் பழைய புத்தகங்கள் படிங்க. இதெல்லாம் பழைய புத்தகம் தான், புது புத்தகம்லாம் கிடையாது. ஓகேவா? இது மாதிரி பாடங்கள்லாம் படிங்க. அதே மாதிரி நம்மளும் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், அதையும் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் என் கிளாஸுக்கும். சரியா? இதுதான் வந்து அவங்க வந்து கேட்க போகிறாங்க. இதுக்கு மேலே அவங்க கேட்க வாய்ப்புகள் அதிகமாக குறைவு தான். சரியா? அதுக்கு அடுத்ததாக வந்து இந்த ஸ்கூல் புக்ஸ் டவுன்லோட் பண்ணுங்க. லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதனால் மறக்காம டவுன்லோட் பண்ணுங்கள். பேப்பர் 2வாக இருந்தீங்கன்னா 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு உள்ள புத்தகங்களை படிக்கணும். 12ஆம் வகுப்பில் உங்களோட ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கும்ல, அது ஸ்பெஷல் கேட்டகரி புக்ஸ்லாம் படிக்கணும். அதெல்லாம் பார்த்துக்கேன். சரியா? ஸ்பெஷல் கேட்டகரி புக்குனா என்ன புக்குன்னு கேட்டால், இப்போ வந்து நீங்கள் வந்து பிஏ தமிழ் முடிச்சுட்டு இருப்பீங்க, ஜென்ரல் ஸ்டடீஸ் எழுதியிருப்பீங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து சோசியல் சயின்ஸ் தான் வரப்போகுது. அவங்களுக்கு நீங்கள் +1 +2ல் எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி இதெல்லாம் படிக்கணும். இதான் சயின்ஸ் மேக்ஸ் +1 +2ல் சயின்ஸ் மேக்ஸ் படிக்கணும். அதை பார்த்துக்கேன். சரி நண்பா, சரி ஓகே. சரி, இப்போ அடுத்து நம்ம போக போகிற ஸ்டடி பிளான். எல்லாரும் ஒரு நோட்டு அண்டு வந்து ஒரு பென்னு எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்ல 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 அதை எழுதிக்கிங்க. சரியா? 60 நாள் சொல்லப்போனால் வந்து 60 நாள் 60 நாள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் தேர்வில் வெற்றி நிச்சயம், வெல்வது நீங்கள் தான். ஓகேவா? சரி, இந்த 60 நாள், ஓகே, 60 நாள் எவ்வளோ நேரம் படிக்கணும் முதல்ல புரிஞ்சுக்கங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் வந்து ஒரு 7 மணி நேரம், 7 மணி நேரம் டெய்லியும். இன்னும் நாளையிலேருந்து கூட இன்னும் படிக்க ஆரம்பிச்சா கூட போதும். இந்த வீடியோ பார்க்குறது நீங்கள் படிக்க ஆரம்பிச்சா கூட போதும். 7 மணி நேரம். ஓகேவா? இப்போ ஸ்கூல்லாம் லீவாக தான் இருக்குது, எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லை உங்களுக்கு. 7 மணி நேரம் ஒரு நாளைக்கு உட்காந்து ஃப்ரெஷ்ஷாக யோசித்து படித்தாலே போதும், நிச்சயமாக TET எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? 7 மணி நேரம் படிக்கணும். ஓகேவா? அதை மாதிரி சொல்லிக்கிறேன் பேப்பர் 1க்கு. ஓகேவா? முதல்ல தமிழ். ஓகேவா? தமிழ் பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் டைமிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஈவினிங் டைம் படிக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மேத்தமெட்டிக்ஸ் வந்து 30 கேள்வி இருக்குது. 30 கேள்வியும் நீங்கள் வந்து மார்னிங் எந்திரிச்சு ஒரு காலையில் ஒரு 7 மணி இல்லைனா வந்து 6 மணிக்கு எந்திரிச்சிட்டு படித்தா கூட போதும். மேக்ஸ் கொஞ்சம் நல்லா புரியும். ஆனால் வந்து தமிழ் எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் ஈவினிங் டைம் படிக்கும்போது கொஞ்சம் நல்லா புரியும். ஓகேவா? அப்படி இல்லை சார் எனக்கு தமிழ் வந்து மேலே படித்தா புரியும், மேக்ஸ் வந்து கீழே படித்தா புரியும், உங்களோட கால அவகாசத்துக்கு ஏற்ப மாற்றிக்கங்க ஃபஸ்ட்டு. ஓகேவா? அடுத்ததான் சொல்லப்போனால் தமிழ் பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து அவங்க சிலபஸில் கொடுத்த அந்த 1ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு புத்தகங்கள் அதெல்லாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. அதனால் பொறுத்த வரைக்கும் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு புத்தகம் வீதம் 5 நாளைக்கு 5 புத்தகமாக முடிச்சிடுங்க. ஓகேவா? அவங்க சிலபஸில் கொடுத்த புத்தகங்களை பொறுத்த வரைக்கும் 5 நாட்களில் நீங்கள் தமிழ் புத்தகம் முடிச்சிடலாம். நான் இப்போ சொல்கிறது பூரா தமிழுக்கு தான். ரெண்டாவது இங்கிலீஷ் பார்ப்போம். சரியா? அதுக்கடுத்து 6வது 10ஆம் வகுப்பு புத்தகம் பார்த்தீங்கன்னா அதில் கிராமர்லாம் இருக்குது. கிராமர்லாம் பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலில் வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். அந்த வீடியோ பார்த்தா கூட போதும். அப்படி இல்லை சார் உங்கள் வீடியோ நான் பார்க்க முடியாது, எனக்கு டைம் இருக்கான்னு சொன்னீங்கன்னா அதே தான் புக்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. ஓகேவா? ஒரு நாளைக்கு ஒரு டேர்ம் முடிங்க. ஒரு நாளைக்கு ஒரு டேர்ம். ஒரு டேர்மில் எவ்வளோ இருக்குன்னா 3 உரைநடை இருக்கும், 3 துணைப்பாடம் இருக்கும், 3 செய்யுள் இருக்கும். ஓகேவா? மூணே மூணு தான் இருக்கும். ஒரு மூணே மூணு அலகு தான் இருக்கும். ஓகேவா? ஒரு நாளைக்கு 3 அலகுகள். டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு மணிலேருந்து 1.5 மணி நேரம் எடுத்துக்கிட்டால் கூட ஈஸியாக நீங்கள் புரிச்சிடலாம். இன்னொன்று அது முடிஞ்ச உடனே ஒரு நோட்ஸ் எடுத்துக்கங்க, உங்களுக்கான நோட்ஸ். அந்த நோட்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த நோட்ஸ் படி கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், இது தமிழில் உங்களை 30க்கு 30 மார்க் எடுக்க வச்சிடும். புரிஞ்சா? மொத்தம் இதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 45 நாட்கள் தான். 45 50 நாட்கள் கரெக்டாக அந்த 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம் கரெக்டாக படிச்சுட்டு வந்தீங்கனாலே நிச்சயமாக எண்டில் உங்களுக்கு அந்த பயன் தெரியும். பயன் தெரியலனா இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் நீங்கள் திட்டலாம், என்னையை திட்டலாம். 45 நாள் தமிழை விடாமுயற்சியாக படிக்கணும். படித்தா நிச்சயமாக நீங்கள் தமிழில் 30 மார்க் எடுத்துடலாம். புரிஞ்சா? அதே மாதிரி தமிழ் படிக்கும் முன் நீங்கள் வந்து யோசிச்சு படிக்கணும். செய்யெல்லாம் படிக்கும்போது அதோட பொருள், இலக்கணம், பகுபதர் உள்பிலக்கணம் இதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் படிச்சுங்க. அதுலேருந்து அதிகபட்சமான கேள்விகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 5 கேள்வி 6 கேள்வி வந்து உங்களுக்கு அது மாதிரி கேள்வியே போயிடும், இலக்கணம் சம்மந்தமான கேள்வியே போயிடும். 20 கேள்வி, அதாவது 15லேருந்து 20 கேள்விகள் நிச்சயமாக சொல்கிறேன் இலக்கணத்துலேருந்து தான் வரப்போகுது. ஓகே, பாக்கி 15 கேள்விகள் வந்து உங்களுக்கு வந்து உரைநடை, செய்யுள் இதுலேருந்து வரலாம். ஆனால் 15 கேள்வி இலக்கணம். ஆனால் இலக்கணம் முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ராங்காக அதுக்கு நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சரி, ஓகேவா? இதுதான் வந்து தமிழ். தமிழ் பொறுத்த வரைக்கும் முன்னிலிருந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக படிங்க. முதல் இந்த 1ஆம் புத்தகம் 5ஆம் சிலபஸ் புத்தகத்தில் முடிங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து 6 to 10th book school புக்ஸை படிக்க ஆரம்பிங்க. சரியா? சரி, அடுத்தது வந்து இங்கிலீஷ் எப்படி படிக்கணும் சார்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு பயமாக இருக்கும். ஓகேவா? இங்கிலீஷ் உண்மையை கேட்டால் மிக மிக எளிமை தான். மஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு புத்தகம் 1வது புக் எடுத்தீங்கன்னா அதை வந்து 2-3 நாள் படிங்க. நல்லா முதல் புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு வந்து புரிஞ்சு அந்த வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அதுக்கப்புறம் அதை உங்களுக்கு படிக்க வேண்டிய இல்லை. ஓகேவா? தமிழ் வந்து எவ்வளோக்கெல்லாம் புரியுறீங்களோ அந்த அளவுக்கு இங்கிலீஷும் உங்களுக்கு புரியணும். புரிஞ்சுன்னா அது ஈஸி. ஓகே, இங்கிலீஷில் யாராவது ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு புத்தகம்லாம் வேணாம், ஒரு 3 நாளைக்கு ஒரு புத்தகம். ஓகேவா? அதை முதல் படிங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து ஒரு டைம் எடுத்துக்கங்க. ஓகேவா? இன்னொன்று இங்கிலீஷ் படிக்கிறதுக்கான டைமிங் வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பாக, மூளை சுறுசுறுப்பாக இருக்கும்போது மட்டும் இங்கிலீஷ் படிங்க. டல்லாக இருக்கும்போது இங்கிலீஷ் படித்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க என்பது என் தாழ்மையான வேண்டுகோள். கரெக்டாக படிங்க. முதல் கிராமர்லாம் முடிங்க. ஒரு ஃபென்டாஸ்டிக்காக முடிச்சிங்கன்னா TET எக்ஸாமில் இங்கிலீஷில் நீங்கள் ஈஸியாக மார்க் அள்ளிடலாம். சரியா? அதே மாதிரி இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் கிராமரெல்லாம் முடிங்க. கிராமர் முடித்த உடனே அதுக்கப்புறம் இதெல்லாம் அந்த ஃபஸ்ட்டு வந்து கிராமர்லாம் முடிங்க. இந்த active voice, passive voice, simple tense, present tense, future tense, இந்த மாதிரி டென்ஸ் எல்லாம் முடிங்க. அண்டு வந்து அந்த சப்ஜெக்ட், வேர்பு, அட்ஜெக்டிவ் இதெல்லாம் இருக்குல்ல, ப்ரோனவுன்ஸ் அது மாதிரி. அப்புறம் வந்து வவ்வல்ஸு, வேர்ப்ஸு, அதுக்கப்புறம் இது மாதிரி இதெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக போதும் இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும். சரியா? அதுக்கடுத்து அந்த மேத்தமெட்டிக்ஸ் ஏற்கனவே சொன்னேன், காலையில் படிக்கிறது ரொம்ப நல்லது. காலையில் நீங்கள் விடிய கத்தால படித்தாலும் போதும், 6 மணிக்கு எழுந்திரிச்சு படித்தாலும் சரி, ஒரு டெய்லியும் வந்து ஒரு 2 மணி நேரம் படித்தா கூட போதும். ஓகே, மேக்ஸ் பொறுத்த வரைக்கும். மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சிட்டு கரெக்டாக வந்து ஒரு ஆர்டர் பண்ணுங்கள். என்ன பண்ணுங்க, ஆர்டர் எழுதுங்க. ஆர்டர் எழுதிட்டு அதுலேருந்து நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிங்க. இப்போ வந்து மேக்ஸ் படிக்கிறீங்கன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஏறு வரிசை படிக்கிறீங்க, ஏறு வரிசை போட்டு ஏறு வரிசை படிங்க. அதை படித்த பிறகு உங்களுக்கு புரிஞ்ச பிறகு நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஓகேவா? அதே மாதிரி இது பொறுத்த வரைக்கும் 1வது 5வது புக் வரைக்கும் அதிகபட்சம் இருக்கிறது வந்து இந்த சுருக்கு, கண்டுபிடி இது மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் வந்து மிக எளிமையாக தான் இருக்கும். இதுக்கு ஒரு வாரம் ஆகும். அதுக்கான 6 to 10th புக்குக்கு இந்த மாதிரி ஒரு 15லேருந்து 30 நாள் ஆகும். ஓகேவா? மொத்தம் இது கணக்கு போட்டிங்கன்னா 50 நாளுக்குள்ள நீங்கள் மேக்ஸ் முடிச்சிடலாம். கம்ப்ளீட்டாக மேக்ஸ் முடிச்சிடலாம்.
ஓகேவா? அடுத்து வந்து என்வரன்மெண்ட் ஸ்டடீஸ். என்வரன்மெண்ட் ஸ்டடீஸில் வந்து சயின்ஸ் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் படிக்க வேண்டாம். ஓகேவா? அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பொலிட்டிக்கல் சயின்ஸ் இதை வந்து படிங்க. ஏன்னா அதுலேருந்து அதிகபட்சம் வந்தாலும் ஒரு 15லேருந்து 20 கேள்வி வரலாம். பாக்கி 10 மார்க் சார் போயிருமேன்னு கேட்டால் அதுக்கு நீங்கள் சயின்ஸ் படிச்சாகணும். ஆனால் சயின்ஸ் வந்து என்னால் படிக்க முடியாது சார்னு சொன்னீங்கன்னா இதை முதல்ல நல்லா ஸ்ட்ராங்காக இருங்க. ஸ்ட்ராங்காக இருந்தாலே போதும். அதை வந்து நீங்கள் வந்து டைம் கிடைக்கும் போது ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபிலாம் படிச்சுட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஓகே நண்பா. அதே மாதிரி ஒரு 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 கணக்கு போட்டு படிங்க. ஓகேவா? சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன அந்த டீட்டெயில் 2 புக்கு கொடுத்தேனே, அந்த 2 புக்கை மட்டும் நீங்கள் கரெக்டாக படித்தாலே போதும். நிச்சயமாக சொல்கிறேன், தேர்வில் வெற்றி அடைஞ்சு விடலாம். அதே மாதிரி உங்களுடைய நாலேஜ் நீங்கள் வந்து டெய்லியும் வந்து படித்ததை நைட்டு ஒரு 8 மணிக்கு மேலே, 8-9 மணிக்கு மேலே இன்றைக்கி என்ன படித்தேன்னு சொல்லி ஒரு அனலைஸ் போடுங்க உங்களுக்குள்ளேயே. அந்த டைம் நீங்கள் வந்து என்ன படிச்சீங்க, இப்போ வந்து என்ன எழுதியிருக்கீங்க, எப்படி எழுதியிருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க. அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து இப்போ தமிழ் படிச்சிங்க, தமிழில் வந்து இலக்கணம் படிச்சிங்களா, இன்றைக்கி வந்து மூவேந்தரை பற்றி படிச்சிருக்கீங்களா, அது மாதிரி வந்து உங்களோட ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டாலே நிச்சயமாக சொல்ல தேர்வில் வின் பண்ணிடலாம். ஓகேவா? மொத்தம் 7லேருந்து 8 மணி நேரம் படித்தா போதும். அதுக்கு மேலே படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஓகேவா? சில சில நேரம் டைம் இருக்காதுன்னா 5 மணி நேரம் படித்தா கூட போதும். ஒரு நாளைக்கான 5 மணி நேரம் வந்து அதிகபட்சம். ஏன்னா வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 1 மணி நேரம் ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 1 மணி நேரம் படிக்கணும். கிளியர் கட்டாக படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும், நோட்ஸ் எடுக்கணும், இதெல்லாம் வந்து எல்லாம் பண்ணணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக சொல்ல TET எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? சரி சார், இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஓகேவா? இதெல்லாம் வந்து நான் நிச்சயமாக ஃபாலோ பண்ணுறேன். ஃபாலோ பண்ணால் எனக்கு வந்து வேலை கிடைக்கல என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் திட்டலாம், கமெண்ட்டில் வந்து நீங்கள் திட்டலாம். ஓகே, இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் நடக்கான்னு சொன்னால் ஒரு ஃபுல் ஹார்ட் ஒர்க் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக சொல்ல TET exam pass பண்ணிடலாம். எல்லா ஒரு எக்ஸாமுக்கும் ஃபுல் ஹார்ட் ஒர்க், நீங்கள் வந்து உங்களோட full hard work, full effect போட்டிங்கன்னா நிச்சயமாக பாஸ் பண்ணிடலாம். எஃபெக்ட் போடாத பட்சத்தை தான் நீங்கள் வந்து தோல்வி அடையிறது. முழுமையாக எஃபெக்ட் போடுங்க, நிச்சயம் பாஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து ஸ்கூல்ஸ்லாம் லீவு, நிறைய டீச்சர்ஸ் வீட்டில் தான் இருப்பீங்க. ப்ளீஸ் உங்களோட வெயிட்டை காட்டுங்க, உங்களோட வெயிட்டை, உங்கள் திறமையை காட்டுங்க. திறமையை காட்ட நிச்சயமாக இந்த டைம் TET exam வேலை உறுதி. ஆசை நிச்சயம் வின் பண்ணிடுவீங்களா? அவ்வளோதான் நண்பா. வின் பண்ணிடுவீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். TET exam வேலை உறுதி, TET exam வேலை உறுதி. TET exam நிச்சயம் பாஸ் பண்ணி நினச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு paper 2, ஓகேவா? paper 2 வந்து இந்த வீடியோ ரொம்ப நேரம் போனால் paper 2 வந்து பார்ட் 2 அடுத்த வீடியோவில் நிச்சயம் பார்ப்போம். அந்த வீடியோ வேணுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணணும். இன்னொன்று கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நிச்சயமாக கொடுக்கலாம். ஓகேவா? நிச்சயமாக நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோக்கு ஒரு லைக், paper 2 video வேணுமா? இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.